ஹாய், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் காசி தர்மத்துக்கு வந்திருக்கோம். என்ன பர்பஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் ப்ரோக்ராம் தான். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 12th exam வர்றதுனால எக்ஸாம் டைமில் அவங்களுக்கு என்ன டிப்ஸ் தேவை, என்ன சாப்பிட்ணும், எப்படி என்கேஜ் பண்ணணும் உங்களை படிப்பில் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம கிளம்பியிருக்கோம். வாங்க.
இப்போ 12th exam வர்றதுனால அவங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக எப்படி படிக்கணும், எப்படி எய்ம் பண்ணணும், என்ன கோல் செட் பண்ணணும், அதை எப்படி அச்சீவ் பண்ணணுன்றதை நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். மோட்டிவேஷனோடு நிறுத்திக்கலாம அடுத்து அவங்க என்ன பண்ணணும் ஃப்யூச்சரில், 12த்துக்கு அப்புறம் என்னன்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். நம்மளோட ATMRI trust நடத்தும் ATMRI இன்ஸ்டியூட்டில் diploma in physical assistant, diploma in pharmacy assistant, diploma in first aid and patient care, இந்த மாதிரி பல கோர்சஸ்கள் நடத்திட்டு வரும். அதையும் தாண்டி MS university, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோட இணைஞ்சு diploma in panchakarma assistants, diploma in home aid care, diploma in physical rehabilitation பண்ணிட்டு வரோம். இதை பற்றியும் அந்த குழந்தைங்களுக்கு சொன்னோம். அதாவது அடுத்து என்ன அப்படிங்கிற கேள்வி வரும்போது நம்ம ஹெல்த் ஃபீல்டில், அதாவது மெடிசன் ஃபீல்டில் பஞ்சகர்மா அப்படின்றது ஆயுர்வேதாவோட இணைஞ்ச ஒரு இது. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் இது எப்படி பண்ணணும் தெளிவாக இங்கே ATMRI institute சொல்லி கொடுத்துட்டு வராங்க. எப்போவுமே நம்மளோட கெரியர் வந்து இன்ட்ரெஸ்டோட பண்ணணும், அதே மாதிரி அதில் இன்வால்மெண்ட்டோட பண்ணால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். Thank you.